மார்கழி பாடல்கள். திருவெம்பாவை பத்தொன்பதாவது பாடல். உன்கையின் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்ற அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எம்பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதார் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோ நல்குதியேல் எங்கிடிலின் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய் என்று மிக அற்புதமான பாடல் அமைந்திருக்கின்றது. மார்கழி நோன்பை நோற்று நீராட வந்திருக்கக்கூடிய மங்கையர்கள் தமக்கு வேண்டிய வரனை இறைவனிடம் வேண்டுவதாக அமைந்திருக்கின்றது. அறமெனப்பட்டது இல்வாழ்க்கை என்றார் வள்ளுவரும். இந்த உலகத்தில் நாம் ஈடேறுவதற்கு பாதைகள் இரண்டாக இருக்கின்றன. ஒன்று இல்லறம், மற்றொன்று துறவரம். ஆனால் சிறந்தது எது என்று பார்த்தோமேயானால் இல்லறம் என்று வள்ளுவரே நமக்கு உறுதியளித்திருக்கின்றார். அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று என்றார். இரண்டு அறங்களில் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது சிறந்த அறம் எனப்படுவது இல்வாழ்க்கைதான். ஏனென்றால் இல்வாழ்க்கை அத்தனை அத்தனை அனுபவங்களை தரும். வாழ்க்கை என்பது அனுபவங்களின் கூட்டை தவிர வேறொன்றுமில்லை. அனுபவங்களின் கூட்டுதான் சிறந்த அனுபவங்களை தரக்கூடியது. சிறந்த போராட்ட களமாகவும் அமைந்திருக்கக்கூடியது இல்வாழ்க்கை. முனிவர்கள் பனியையும் வெயிலையும் பொருட்படுத்தாது, மழையை பொருட்படுத்தாது தவம் இயற்றுகிறார்கள் என்று காண்கின்றோம் தானே. இல்லறத்தில் காணாத பனியா, வெயிலா, புயலா, மழையா? இல்லறம் எல்லா விதமான போராட்ட களங்களையும் உருவாக்கி நம்மை வீரர்களாக்குகின்றது. நமக்கு சகிப்புத்தன்மை தருகின்றது, பகிர்தலை கற்றுத் தருகின்றது, அன்பை இன்னும் மேம்படுத்துகின்றது. ஆகையால் இல்லறம் சிறந்தது என்றார் வள்ளுவ பெருந்தகை. அது அனைத்து பக்குவங்களையும் தரும். ஊரை விட்டு ஒதுங்கி எங்கோ நின்று தவம் இயற்றுவதை காட்டிலும் ஊருடன் ஒத்து வாழ்ந்து இல்லறத்தின் இன்ப துன்ப துன்பங்களை எல்லாம் கடந்து, இரண்டையும் ஒன்றென மதித்து கடந்து, இரண்டையும் இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் அனுபவமே என்று கடந்து அனைவரிடத்திலும் அன்பை பாய்ச்சி முன்னேறுதல் என்பது மிகப்பெரிய சாமர்த்தியம். எனவே நம்மை தீரர்களாக்க, வீரர்களாக்க இல்லறம் உகந்தது என்றார் வள்ளுவர். அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. பிறரால் பழிக்கப்படாமல் அந்த இல்லறத்தை மிக அழகாக நடத்தி செல்ல முடியுமானால் அது மிக நன்று என்றார்.
பிறர் பழித்தல் இல்லாயின் என்றால் நம்மை பிறர் பழித்தல், அதற்கு உரிய பாவங்கள் செய்யாமல் இருத்தல், நாம் பிறரை பழிப்பதும் தான். நமது கடமைகளில் கண்ணியமாக கட்டுப்பாட்டுடன் ஈடுபட்டு இறை கைங்கரியமாக செய்து கொண்டு ஈடேறினால் இந்த இரண்டிலிருந்தும் தப்பிப்போம். நாமும் பிறரை பழித்து நேரத்தை வீணடிக்க மாட்டோம். நம்மை பிறர் பழிப்பதற்கும் காரணங்கள் பெரிதாக இராது. சரி, திருவெம்பாவைக்கு வருவோம். இங்கு பெண்கள் மார்கழி நோன்பு நோற்றிருக்கிறார்கள். இவர்கள் தங்களுக்கு வேண்டிய துணை எப்படி அமைய வேண்டும் என்கின்ற வேண்டுதலை இறைவனிடத்தில் வைக்கிறார்கள். சரியான இடத்தில் சரியான விண்ணப்பம்தான். தந்தையினிடத்தில் பிள்ளைகள் வேண்டுதலை வைக்கத்தானே வேண்டும். எனக்கு இப்படித்தான் எனது ஆடைகள் அமைய வேண்டும், இப்படித்தான் இந்த பொருட்கள் தான் எனக்கு வேண்டும் என்று அடம்பிடிப்பார்கள் தாமே. அப்படித்தான் இந்த பெண்கள் தமது அன்பு தந்தையிடம், இந்த அகிலத்தை படைத்து காத்து அருளி வருகின்ற தந்தையிடம் விண்ணப்பத்தை வைக்கின்றார்கள். அதற்கான சூழல் என்ன நேர்ந்தது என்றால், இவர்கள் அந்த பருவத்தில் இருக்கிறார்கள். இளம் பிராயத்தினர், திருமண வயதிற்கு உகந்தவர்களாக இருக்கிறார்கள், திருமண வயதில் இருக்கிறார்கள். எனவே இவர்களை ஒரு விதமான அச்சம் பீடித்துக் கொள்கின்றது. பொதுவாக இவர்கள் கண்ட திருமண சடங்குகளிலெல்லாம் ஒன்றை கேட்டு வந்திருக்கிறார்கள். என்ன? தனது மகளை மருமகனுக்கு தாரை வார்த்து தருகின்ற தந்தை ஒரு சொல்லை கூறுவார், ஒரு வாக்கியத்தை கூறுவார். உன்கையின் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று. தமது திருமணத்திலும் அந்த வாசகம் தமது தந்தையால் சொல்லப்படும் மருமகனிடத்தில். அந்த அச்சம்தான். அந்த அச்சத்தால் பகவானே உன்னிடம் ஒன்று மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம், நீ அதை கேளேன் என்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள் இவர்கள்? பகவானும் காதை தீட்டிக்கொண்டு காத்திருக்கிறார். இவர்கள் என்ன கேட்கிறார்கள்? எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதார் தோள் சேரற்க. எமக்கு வாழ்க்கை துணையாக உன்னுடைய அன்பர்கள், இறை அடியார்கள் தான் அமைய வேண்டும். உன்னுடைய அன்பர் அல்லாதார், நம்பிக்கையற்றவர்கள் எமக்கு வாய்த்துவிடக் கூடாது. எமது கைகள் உமக்கு செய்கின்ற கைங்கரியம் தவிர வேறு எதுவும் செய்துவிடக்கூடாது என்கிறார்கள். எனக்கு உன்னுடைய அடியார்தான் மணாளனாக வர வேண்டும் என்பதில் ஒரு நியாயம் இருக்கின்றது. கருத்து ஒற்றுமைக்காக மனமொத்திரு தம்பதியர்களுடைய வாழ்க்கைதான் சிறப்பானதாக அமைய முடியும். பிறர் பழித்தல் இல்லாமல் வள்ளுவர் வாசுகி போல் வாழ்ந்துவிட முடியும். அது சரிதான். ஆனால் எம் கைகள் உனக்கல்லாது எப்பணியும் செய்யக்கூடாது என்றால் என்ன அர்த்தம்? இறை கைங்கரியத்தை செய்து கொண்டே ஈடேறிவிட முடியுமா என்றால் செய்கின்ற அனைத்தையும் இறை கைங்கரியமாக செய்ய வேண்டும். அத்தகைய மனப்பக்குவத்தை நீதான் தர வேண்டும். அத்வைதம் என்ன சொல்கின்றது? நாம் காண்பது ஒன்றுதான் என்கின்றது.
சிறந்த பக்குவத்துடன் ஒன்றாக காண்பதுவே காட்சி என்று ஔவையும் வழிமொழிகின்றார். எதை ஒன்றாக ஒன்றாக காண்பது? ஆன்மீகம் வேறு, உலகியல் வேறு என்று வைத்திருக்கின்றோம் தானே. இறைவனுக்குரிய பூஜை புனஸ்காரங்கள் என்று இருக்கின்றன, வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன, வாழ்க்கை முறை என்று ஒன்று இருக்கின்றதே, எதில் கவனம் செலுத்துவது என்கின்ற இடர்பாடு, ஐயம் தோன்றும் தானே. செய்கின்ற அத்தனை காரியங்களையும் இறைவனுக்கு அர்ப்பணமாக்கி கொண்டு செய்ய வேண்டும். அது சமையலானாலும் சரி, துப்புரவானாலும் சரி, அனைத்தும் இறைவனுக்கு சமர்ப்பணமாக்கி கொண்டு செய்கின்ற பொழுது ஒன்றாக கண்டுவிட்டோம் தானே. ஒன்றாக காண்பதுவே காட்சி. அதை தான் வேண்டிக் கொள்கிறார்கள். இறைவன் எங்களுக்கு அப்படிப்பட்ட பக்குவத்தை தா, நாங்கள் உன்னுடைய காரியங்களில், உன்னுடைய கைங்கரியங்களில் மட்டுமே ஈடுபட வேண்டும், உனக்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்கிறார்கள். ஆக உலகியல் வேறு என்று நாம் சிந்தித்தால் தான் அது வேறாகும். அதை நாம் பவித்திரமாக்கிக் கொள்ளலாம். இறை பிரார்த்தனையோடு செய்யப்படுகின்ற எந்த காரியமும் இறை கைங்கரியம்தான். அப்படி செய்திட சித்தத்தில் உறுதி வேண்டும், சிவனார் துணை வேண்டும், மொத்தத்தில் நம்மிடத்தில் வைராக்கியம் வேண்டும். சித்த உறுதிதான் வைராக்கியம். மனத்திட்பம், வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் என்றார் வள்ளுவ பெருந்தகை. மனத்திட்பமுடையவர்கள் தான் தீர்மானித்தபடி வாழ்க்கையை நடத்திட முடியும். அது அவர்களுடைய செயல்களில் வெளிப்படும். செயல் வீரர்கள் என்பவர்கள் யார்? மனதில் உறுதியுடையவர்கள். அந்த மன உறுதியை தா இறைவா, நாங்கள் எமது வாழ்க்கையையே உனக்கு அர்ப்பணித்துக் கொண்டு எமது அத்தனை கடமைகளையும் சிவார்ப்பணம் என்று செய்துவிட வேண்டும். நீ எமக்கு அமைத்திருக்கக்கூடிய சூழல், தந்திருக்கக்கூடிய பணிகள் அத்தனையும் சிவார்ப்பணம். உன் நினைவோடு தான் ஒவ்வொன்றையும் ஈடேற்ற வேண்டும். அத்வைத சிந்தனை ஒன்றாக காண வேண்டும். அந்த ஞானத்தை நீ தர வேண்டும், அந்த வைராக்கியத்தை நீ தர வேண்டும். அதற்குகந்த வாழ்க்கை துணையையும் தரத்தான் வேண்டும். வீட்டில் போராட்டம், கருத்து மாறுபாடு இருந்தால் எப்படி ஒன்றாக காண்பதுவே காட்சி என்று வாழ முடியும்? எனவே உன்னுடைய அடியார்கள் தான் வாழ்க்கை துணையாக வர வேண்டும். உன்னுடைய கரும கடமைகளைத்தான், உனக்கு உனக்குரிய கைங்கரியங்கள கைங்கரியங்களாகத்தான் நாங்கள் உலகியல் கடமைகளையும் ஆற்ற வேண்டும். அத்தகைய பக்குவத்தை நீதான் தர வேண்டும். கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க, நாங்கள் காண்பதுவும் நீயாகத்தான் இருக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம்? கோயிலிலேயே குடியிருக்கலாமா? இல்லை இல்லத்தில் பூஜை அறையிலிருந்து விலகாமல் இருந்து விடலாமா என்றால், நாம் ஒன்றாக காண்பதுவே காட்சி என்கின்ற பக்குவத்தில் இருக்கின்றோம். காண்கின்ற அனைத்திலும் பரமனையே காண வேண்டும். அனைத்திலும் அவன் நிறைந்திருக்கின்றான், கலந்திருக்கின்றான் என்கின்ற விழிப்புணர்வுடனே காண வேண்டும். உலகப் பொருட்களோடு இணக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவை ஜடப்பொருளாக தோற்றம் அளித்தாலும் சரி, சித்தாக இருந்தாலும் சரி, அனைத்தும் இறை தோற்றங்கள். அனைத்திலும் பரமன் கலந்திருக்கின்றான், அவன் இல்லாத இடமில்லை என்று உணர்ந்து ஈடுபட வேண்டும். ஆக காண்பது என்னவாக இருக்கும்? நாம் சிவத்தையே காண்போம், சிவசக்தியே அகிலமாக காண்போம். காட்சிகள் சக்தியாகும், சூட்சமம் சிவமேயாகும். பாடல் மனதில் ஒலிக்கிறது. ஆக எங்கும் பரசிவ வெள்ளத்தை உணர்ந்து இறைவன் இல்லாத இடமில்லை என்பதை உணர்ந்து காண்கின்றவர்களுக்கு அவர்கள் வேறெத்தை காண்பார்கள்? அவர்கள் சிவத்தையே காண்கிறார்கள். எனவே கங்குல் பகல், கங்குல் இரவு, பகல் பகல் நேரம், நாள் பொழுது, எந்த நேரத்திலும் எமது கண்கள் உம்மையே காண வேண்டும். இறைவா உன்னையே காண வேண்டும். காணும் அனைத்திலும் உன் நினைவே தோற்ற வேண்டும். எங்களுக்கு உன்னையே காண வேண்டும். இப்படிப்பட்ட வரத்தை நீ எங்களுக்கு தந்துவிட்டால், இப்படிப்பட்ட வரத்தை நீங்கள் நீ எமக்கு தருவாயானால் சூரியன் தான் எங்கெழுந்தால் என்ன? பொதுவாக கிரகங்களினுடைய நிலையினால் நமது வாழ்விலும் சில மாற்றங்கள் ஏற்படும். நல்ல மாற்றங்களும் ஏற்படலாம், தடுமாற்றங்களும் ஏற்படலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த பக்தர்களுக்கு எத்தனை துணிச்சல் பாருங்கள். மற்ற கிரகங்கள் அல்ல, சூரியனேதான் திசை மாறி எழுந்தால் எமக்கென்ன ஐயா என்று கேட்கிறார்கள். வாழ்க்கை துணை சிறப்பாக அமைந்து விட்டால் பிறகு எது எப்படி நடந்தால் என்ன என்பதுதான். வாழ்க்கை துணை மிக மிக இன்றியமையாதது. சிறந்த வாழ்க்கை துணை அமைதல் என்பது மிக மிக இன்றியமையாதது. அதை மிக புத்திசாலித்தனமாக அதற்கு அதை அருளக்கூடிய நாயகனிடத்தில் கேட்டு வைத்து விடுகிறார்கள். இந்த வரத்தை நீ தருவீரானால் சூரியன் எங்கிருந்தால் என்ன என்கிறார்கள். ஆக என்ன, வாழ்க்கை துணையை இவர்கள் கேட்டிருந்தாலும் சரி, திடசித்தத்தை கேட்டிருந்தாலும் சரி, காணும் காட்சி அனைத்தும் நீயாகத்தான் வேண்டும் என்று கேட்டிருந்தாலும் சரி, இறைவா உன் அடியாராகவே எமது வாழ்வு தொடர வேண்டும் என்பதில் வைராக்கியமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுதல், அவர்களுடைய சிவபக்தி, அந்த இறைபக்தி தொடர வேண்டும் என்பதுதான். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். அப்பா அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும்.
தப்பேதும் நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தப்பேதும் நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவன் உனை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே அப்பா. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் யான் சென்றே, எப்பாரும் எப்பதமும் எங்கனும் யான் சென்றே, எந்தை நினதருட்புகழை இயம்பிடல் வேண்டும் அப்பா. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். இப்படித்தான் வள்ளலாருடைய வேண்டுதல் போலத்தான் நமது மங்கைமாருடைய வேண்டுதலும் இருக்கின்றது. இறைவன், நாங்கள் உன் நினைவாகவே வாழ்வை தொடர வேண்டும். அதற்குரிய ஏற்பாடுதான் உன் அடியார் வாழ்க்கை துணையாக காணும் அனைத்திலும் உன்னையே கண்டு உன்னுடைய கைங்கரியமாகவே கடமைகளை செய்து நாங்கள் ஈடேற வேண்டும் என்று மிக அருமையான வேண்டுதல்களை வைத்திருக்கிறார்கள். பெண்களில் மாண்புடையவர்கள் இவர்கள். இப்படித்தான் மங்கையர்க்கரசியாரும் சோழர் குலத்து பெண் பிள்ளையாக தோன்றிய மானி என்ற இயற்பெயருடைய மங்கையர்க்கரசியார், மங்கையர்க்கரசி ஆனார் அவர். மானி என்பது இயற்பெயராகும். அவர் சிவ வழிபாட்டில் மிக சிறந்திருந்து இளமை காலம் முதற்கொண்டே பக்தியில் ஈடுபட்டு வந்தவர். அரசியல் காரணங்களால் புறம்பான நம்பிக்கை உள்ள பாண்டிய மன்னனுக்கு மணம் முடிக்கப்படுகின்றாள். அந்த மன்னனிடத்தில் தன்னுடைய கருத்தை எடுத்து சொல்ல முடியவில்லை. தனது வழிபாட்டை தொடர்வேன் என்று பிடிவாதம் பிடிக்கவும் முடியவில்லை. சித்தத்தை சிவன்பால் நிறுத்தி பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கின்றார். வெளிப்படையாக வழிபட முடியவில்லை. பாருங்கள், என்ன கொடுமை. அந்த மன்னனுக்கு வெப்பு நோய் வருகின்றது. கூன் பாண்டியன் அவன், அவனுக்கு வெப்பு நோய் கண்டது. ஞானசம்பந்தரை வரவழைத்து, சோழ நாட்டிலிருந்து ஞானசம்பந்தரை வரவழைத்து, காழிப்பிள்ளையாரை வரவழைத்து திருநீற்றை அணிவித்து அவனுடைய கூனை நீக்கி, வெப்பு நோயை நீக்கி அவனை நின்ற சீர் நெடுமாறனாக உயர்த்துகின்றார். அன்று முதல் மங்கையர்க்கரசி, மங்கையர்க்கெல்லாம் அரசியாகிறார்.
தனது ஒப்பற்ற பக்தியினால், வைராக்கியத்தினால். ஆக பக்தியினால் சாத்தியமாகாதது எதுவும் இல்லை. நம்மிடத்தில் அத்தனை வைராக்கியம் இருக்கின்றதா? எந்த இடரிலும் வழுவாது அந்த பக்தியை தொடர நாம் சித்தம் கொண்டிருக்கின்றோமா? ஆமென்றால் பக்தி வாழ்வின் அத்தனையும் தரும். அது செய்யாத வித்தகம் ஏதும் இல்லை. அதை அறிந்து கொண்டுதான் நமது மங்கைமார் மார்கழி நோன்பும் நோற்று அந்த அரணாரினுடைய அடிபணிந்து அந்த பருவத்திற்கு ஏற்ற வேண்டுதல்களை வைத்திருக்கிறார்கள். பெண்களினுடைய திருமண தடையை நீக்கி நல்ல வரனை தரக்கூடிய பாசுரமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இதை சிந்திக்கின்ற பாக்கியத்தை தந்திருக்கக்கூடிய இறை கருணைக்கு நன்றி பாராட்டி, மணி வாசகங்களால் நம் மனதை குளிர செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது மாணிக்க வாசகருக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.